நினைத்தது நடந்தது. kanimozhi செய்த சம்பவம். udhayanithi தரப்பு கடும் அதிர்ச்சி. சொன்னது நடந்தது. இதோ அதோ என இழுத்துக் கொண்டிருந்த அமைச்சரவை மாற்றமும் உதயநிதிக்கான துணை முதல்வர் பட்டாபிஷேகமும் ஒரு வழியாக நடந்து முடிந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதி நியமிக்கப்பட்ட நிலையில் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் kanimozhi தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இட்ட ஒரு பதிவு அரசியல் வட்டாரத்தில் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் 28ஆம் தேதி திமுகவின் பவள விழா கூட்டம் நடந்து முடிந்த சில மணி நேரங்களில் ஆளுநர் மாளிகை தமிழகத்தின் துணை முதல்வராக உதயநிதியை நியமித்தும் அமைச்சர்களின் துறை மாற்றங்கள், புதிய அமைச்சர்களை சேர்த்தல், விடுவித்தல் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் செய்த பரிந்துரையை ஆளுநர் ஏற்றுக்கொண்டார் என்று செய்திக்குறிப்பு வெளியிட்டது. அப்போதிலிருந்தே உதயநிதி துணை முதல்வராகிவிட்டார். அதன் பின் திமுகவில் பல குழப்பங்கள் தற்போது வரை நீடித்து வருகிறது. பல அமைச்சர்கள் அப்செட்டில் தான் இருக்கிறார்கள். இன்னும் 1.5 ஆண்டுகள் தான் பல்லை கடித்துக் கொண்டு ஓட்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டார்கள். சம்பாதிக்கவும் முடியல, சம்பாதித்தாலும் தலைமையின் குடும்பம் பிடுங்கி விடுகிறது என்ற வேதனையில் பலர் இருக்கிறார்கள். இந்நிலையில் திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான kanimozhi முதல்வர் அவர்கள் udhayanithi ஸ்டாலினுக்கு பொறுப்பை வழங்கியிருக்கிறார். அவர் மிக சிறப்பாக செயல்பட வேண்டும், அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று வாழ்த்தினார். உதயநிதிக்கு ஏதும் அட்வைஸ் செய்கிறீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு, நான் யாருக்கும் அட்வைஸ் கொடுக்கிறதில்ல, கொடுத்தாலும் கேட்கிறதில்ல, எனவே இந்த காலத்துல யாருக்கும் அட்வைஸ் அவசியம் இல்லை, எல்லோருக்குமே என்ன பண்ணணும்னு தெரியும். உதயநிதிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், புதிதாக பொறுப்பேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டார். மேலும் ஆட்சியிலும் ஆட்சி நிர்வாகத்திலும் உதயநிதியை அடுத்தடுத்த இடங்களுக்கு எடுத்துச் செல்வது போல தன்னையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள் என நினைத்திருந்தார் kanimozhi. ஆனால் அப்படி எதுவும் நடப்பதாக தெரியவில்லை என்ற வருத்தம் அவருக்கு இருக்கிறது. அதை வெளிக்காட்டும் விதமாகவே பதவியேற்பு விழாவுக்கு தாமதமாக வந்தார், பவள விழாவை புறக்கணித்தார். இந்த சூழலில் kanimozhi தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு படத்தை பதிவிட்டார். kanimozhi மேடையில் பேசும்போது பக்கவாட்டில் கலைஞரின் இளவயது படம் இருக்கும் புகைப்படம் அது. அந்த புகைப்படத்தை பதிவிட்டு, அப்பா நீங்க எப்பவும் என் கூட இருக்கிறீங்க, நான் தனியாக இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் திமுக வட்டாரத்தில் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. கட்சியும் ஆட்சியும் முழுதாக உதயநிதி கைகளுக்கு போய்விட்டது. kanimozhi தனித்து விடப்படுகிறார் என்று அவரது ஆதரவாளர்கள் சொல்லி வந்த நிலையில்தான் நான் தனியாக இல்லை, என்னுடன் அப்பா இருக்கிறார் என்ற ரீதியில் கனிமொழியின் இந்த இன்ஸ்டா பதிவு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மு க அழகிரிக்கு வழங்கப்பட்டது போல தென்மண்டல அமைப்பு செயலாளர் பொறுப்பு கனிமொழிக்கும் வழங்கப்பட வேண்டும் என அவருடைய ஆதரவாளர்கள் தலைமைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது திமுகவுக்கு பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது.
அழகிரி தென்மண்டலத்தை தாண்டாதவர். ஆனால் பெரிய அளவில் அவரால் சாதிக்க முடியவில்லை. ஆனால் kanimozhi டெல்லியில் பெரிய லாபியை உடையவர். ஏதாவது பெரிய பொறுப்பு கிடைத்தால் udhayanithi மட்டுமல்ல, ஸ்டாலின், durgastalin கண்களிலேயே விரலை விட்டு ஆட்டிவிடுவார் என்பது தெரிந்துதான் அவரை தற்போதே ஓரம் கட்ட தொடங்கியிருக்கிறது durgastalin and கோ.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றி.